புத்தகங்களை விட அனுபவமே அதிக சாதனைகளை வாழ்க்கையில் புரிகின்றது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, மங்கள செவ்வாய் கிழமையினுடைய வெற்றி விடியலில் இந்த கந்தன் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். இன்று தட்டாமல் என் வார்த்தைகளை நீ கேட்டு விட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயம் நடந்தே தீரும். நீ விரும்பிய ஒவ்வொரு மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் கிடைத்தே தீரும். எல்லையற்ற அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது அத்தனையும் இந்த முருகனிடத்திலிருந்து உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதுவும் இந்த செவ்வாய் கிழமையில் அப்பன் முருகன் உன் முன்னால் நின்று உனக்கான வெற்றியை என்றுமே உனக்கு உறுதியாக கொடுக்க காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வருகின்ற நேரங்கள், எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமுமே என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் அத்தனை விஷயங்களும் உன்னோடு சேர்ந்து உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. வெற்றி விடியல் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும். இந்த நாள் நிச்சயமாக ஒரு பெண்ணின் உதவியும் உனக்கு மிக பெரியதொரு மாற்றத்தை தரப்போகின்றது. உனக்கு உதவிகளை செய்ய வரக்கூடிய அந்த பெண் யாரென்று நீ கட்டாயமாக என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். அப்படியானால் இன்று உனக்கு 2 பேரால் மிகப்பெரிய உதவி கிடைக்கப் போகிறது. ஒன்று உன் அப்பன் முருகன் தான், இன்னொன்று யாரென்று அப்பா உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, இந்த நாளில் பஞ்சமி திதி என்பதனால் வராகி அம்மனுக்கு உகந்த நாள். வராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வருகின்ற பிள்ளைகளுக்கு இன்று ஒரு முக்கியமான விஷயம் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கும். வராகி அம்மாவினுடைய அருளை பெறுவதோடு மட்டுமல்லாமல் இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு விஷயமானது நிச்சயமாக பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை தொடப்போகிறது. நல்லது நடக்க வேண்டி என்றும் என்றென்றும் உனக்காக நான் உன்னோடு உறுதுணையாக நிற்கும் பொழுது என்ன நடந்தாலுமே அதிலிருந்து உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும்.
எதையுமே அவர்கள் செய்யட்டும் இவர்கள் செய்யட்டும் என்று நீ விட்டு கொடுத்து கொண்டிருப்பாயானால் மற்றவர்கள் முன்னேறி சென்று கொண்டே இருப்பார்கள். என் பிள்ளை, நீ நின்ற இடத்திலேயே நின்று கொண்டிருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கை உனக்கு நல்ல விஷயங்களை காண்பித்து கொடுக்கும் பொழுது அதை பெறாமல் சென்று விட்டாயானால் அதன் பிறகு எத்தனைதான் உனக்கு எந்த விஷயங்களை காண்பித்து கொடுக்க முயற்சி செய்தாலுமே அது உன்னை முழுமையாக வந்து சேர்ந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றாக உனக்கு தொடர்ந்து நடக்கும். எந்த நிலையிலும் எல்லாம் முடிந்து விட்டதாக நீ எண்ணிவிடக்கூடாது. எந்த இடத்தில் எல்லாம் முடிந்து விட்டதாக நினைக்கிறாயோ அந்த இடத்தில் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் முடிந்துவிடும். இனிமேல்தான் எல்லாமும் இருக்கிறது என்று என் குழந்தை நீ நினைக்க வேண்டும். ஒரு மங்கள நாள் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது, தெய்வத்திற்கு உகந்த பேரதிர்ஷ்ட நாளாக அது இருக்கும் பொழுது, அந்த நாளில் எக்காரணம் கொண்டும் நீ உனக்கான வாய்ப்புகளை விட்டுவிடக்கூடாது. தெய்வம் உன்னை தேடி வருகின்ற நேரம் நீயும் சரியான விஷயங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கான வெற்றி உன்னை வந்து சேர்ந்துவிடும். எந்த இடத்தில் அவமானப்படுத்தப்பட்டாயோ, எந்த இடத்தில் உனக்கான நம்பிக்கையை இழந்தாயோ, அதையெல்லாம் மீண்டும் மீண்டும் நிச்சயமாக நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய். கண்ணீர் துளிகள் இங்கு தேவையற்றது. இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை கொடுக்க வேண்டியது. இதையெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராகிவிட வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த கந்தனுக்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் என்னவென்று புரியும். எதை எப்பொழுது எப்படி உனக்கு கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பனுக்கு தெரியும். அதை நான் தரும் பொழுது நீ மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டாயானால், அதை உன் வாழ்க்கையாக நீ ஏற்றுக்கொண்டாயானால், வேறு எந்த ஒரு விஷயங்களினாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை அசைத்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கை தரக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும். எதிர்பாராமல் நீ பட்ட கஷ்டங்களும் எதிர்பாராமல் நீ அனுபவித்த வேதனைகளும் என்றும் என்றென்றும் உன்னை மகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்.
மனது தெளிவான எண்ணங்களுக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றது. தெளிவான விஷயங்களுக்கு நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனதளவில் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல வாழ பழகி கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற எனக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை பெருமகிழ்ச்சியைத்தான் காண்பித்து கொடுக்கிறது. ஏனென்றால் உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இந்த கந்தனை சந்தோஷப்படுத்துகிறது. அதனால்தான் அப்பன் உன்னை தேடி தேடி வந்து உனக்கு மிக பெரிய விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இன்று உன் வாழ்க்கையில் சந்திக்கப் போகின்ற இந்த இரண்டு பேரும் நிச்சயமாக உன்னால் மறக்க முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கத்தான் போகின்றார்கள். எப்படியெல்லாம் தெய்வத்தை அடையாளம் கண்டுகொள்வது? நீ வராகி அம்மனை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்று நினைத்தால் நீ ஏற்றுகின்ற தீபத்தில் அவர் காட்சி கொடுப்பார். அந்த தீபச் சுடரில் அவரின் முகமோ ஏதாவது ஒரு விஷயத்தில் அவரை உன்னால் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு தெய்வ சக்தி இருப்பதை உணர்த்தி கொண்டேதான் இருக்கும். ஓங்கி தீபம் எரிகிறது என்றால் அங்கே தெய்வ சக்தி இருக்கிறது என்று அர்த்தம். அதுபோல எந்த ஒரு காற்றோட்டமும் இல்லாமல் இருக்கும் பொழுது தெய்வத்திற்கு ஏற்றிய தீபமானது அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டிருக்கும் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் தெய்வம் வந்து விட்டது என்று அர்த்தம். இது போன்று சிறு சிறு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கைக்குரியதாக அதனை நீ மாற்ற முயற்சி செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை நீ கேட்டதை விடவும் சிறப்பான பல நன்மைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இன்றோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு விடிவு காலம் கிடைத்து விட்டது. இனிமேலாவது இதையெல்லாம் தாண்டி நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நீ யோசித்துவிடு. கந்தனின் அருளால் உனக்கு நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான். இன்று இந்த பதிவினை நீ கேட்டிருப்பாயானால், முழுமையாக இந்த பதிவினை நீ கேட்டிருப்பாயானால் ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை எனக்கு பதிவிடு.
ஓம் என்று மட்டும் நீ எழுதினால் போதும். kanthan அதை கண்டதும் என் பிள்ளை முழுமையாக என்னை மதித்து என் வார்த்தைகளை கேட்டு இப்பொழுது வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறது என்று நினைத்து பெருமகிழ்ச்சி அடைவேன். என்னை நீ நம்பி இருக்கிறாய் என்பதே அப்பனுக்கு கிடைக்கின்ற பெருமகிழ்ச்சி அல்லவா? அதனால் இதை செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டாலே போதும். நான் இருந்து உனக்கு நடத்தி கொடுப்பது அத்தனையும் நீ வேண்டி விரும்பிய மாற்றங்களாகவே இருக்கும் என்பதனை புரிந்து கொள். இனியும் என் பிள்ளையினுடைய சூழ்நிலைகள் இந்த கந்தனின் வசம் மாறிவிட்டது என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.